வீடு வாங்குகிறோம் அப்படிங்கும்போது ஒரு நடுத்தர இலக்காக இருக்கும் நமக்கு. அட்லீஸ்ட் நம்ம வந்து டவுன் பேமெண்ட் ஒரு 30% ஆவது நம்ம வந்து டவுன் பேமெண்ட் வந்து பண்ண முடிஞ்சதுன்னா அதுதான் வந்து நல்ல இதுவாக இருக்கும். ஒரு ஹைப்ரிட் ஒரு டெட் ஃபண்டு ஒரு எஃப்டி ப்ளஸ் கொஞ்சம் ஈக்விட்டிங் மாதிரி கலந்த மாதிரியான ஒரு 5-6 வருஷத்தில் ஒரு டவுன் பேமெண்ட் சேவ் பண்ணுற மாதிரியான ஒரு முதலீடுகளில் வந்து நம்ம முதலீடு பண்ணோம்னாக்க நமக்கு வந்து வீடு வாங்குகிற இதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது எமர்ஜென்சிங்கிறதுனால உடனே எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருங்கிறதுனால நம்ம இந்த மாதிரியான எஃப்டி, அதாவது லிக்விட் ஃபண்டு, இந்த மாதிரி ஃப்ளெக்ஸி ஃபண்டு இதில் வந்து நம்ம வச்சுக்கிறது ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும், லிக்விடிட்டியாகவும் இருக்கும். அதுவும் நம்ம வந்து சீக்கிரமாக ரிட்டையர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 50லேருந்து 60% நம்ம வந்து சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்ம 45 வயசுலலாம் வந்து ரிட்டையர் ஆகலாம். குறுகிய கால கோல்ஸ் எதுவும் பெருசாக இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அக்ரெசிவாக வந்து ஒரு 80% நம்ம வந்து வயதும் வந்து ஒரு 30 வயசு, 20 to 30 வயசு இருக்குன்னா நம்ம அக்ரெசிவாக வந்து ஈக்விட்டியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். தங்கத்தில் முதலீடு பண்ண வேணாம்னு சொல்லவே இல்லை. நம்ம வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20% வரைக்கும் நம்ம வந்து கோல்டு வந்து நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ வச்சுக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
IT sector இப்போ நம்ம எங்க பார்த்தாலும் மாசா லே ஆஃப் பண்றாங்க. ஐடி செக்டரே கொஞ்சம் அன்சர்டனா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ எக்ஸ்க்ளூசிவா இந்த Financial planning அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலா ஒருத்தவங்களுக்கு ஃபினான்ஷியல் பிளான் பண்றதுக்கும், ஐடி செக்டர்ல ஒர்க் பண்றவங்க இல்ல ஒரு கப்பிள் ரெண்டு பேருமே ஐடில இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஃபினான்ஸ் பிளான் பண்றதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரைட், லைக் ஏன்னா வந்து முதல் ஸ்டெப் வந்து அவங்க என்ன பண்ணணும்னாக்க, தற்போதைய நிதி நிலைமை என்னங்கிறத வந்து அவங்க வந்து அசஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஃபினான்ஷியல் கோல்ஸ், அவங்களுடைய டீட்டெயில்டாக வந்து ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்னங்கிறத வந்து அவங்க டீட்டெயில்டாக வந்து எழுதணும் ஆக்சுவலாக. இது ரெண்டும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ தற்போதைய நிதி நிலைமை அப்படின்னா என்னன்னாக்கா, அதில் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம். இப்போ வந்து நம்ம நெட்வொர்த், ஆக்சுவலாக அவங்களுடைய நெட்வொர்த் என்ன, அதாவது வந்து இப்போ வந்து அவங்களுடைய அசெட்ஸ் என்னென்ன இருக்குது, லைக் எக்ஸாம்பிள் வீடாக இருக்கலாம், அந்த மாதிரி என்னென்ன அசெட்ஸ் இருக்குங்கிறத வந்து ஷேர்ஸாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், அதெல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி என்னென்ன லயபிலிட்டிஸ் இருக்குது, கிரெடிட் கார்டு லோனோ இல்லை பர்சனல் லோனோ இல்லை ஹோம் லோனோ வெஹிக்கிள் லோன் அந்த மாதிரி வந்து லிஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம வந்து அசெட்ஸ் மைனஸ் லைபிலிட்டிஸ் தான் நெட்வொர்த் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அவங்க வந்து எடுத்து வச்சுக்கணும். சிமிலர்லி வந்து நம்ம கேஷ் ஃப்ளோ அது ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து நம்ம அதாவது இன்கம் என்ன, நம்ம வருவாய் என்ன, அதில் வருவாயில் வந்து நம்ம வந்து salary இன்கம்மாக இருக்கலாம், நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக வந்து நமக்கு ரெண்டல் இன்கம் அந்த மாதிரி டிவிடெண்ட் இன்கம் இருக்கலாம். ஸோ அதனால் அதை நம்மையும் செலவு, என்னென்ன செலவுகள், ஓகே, அது வந்து ஃபிக்ஸட் செலவுகளாக சில இது இருக்கும், ரெண்ட் பே பண்ணுறது அந்த மாதிரி. வேரியபிள் செலவுகள் இருக்கலாம், ரைட்? லைக் இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பே பண்ணுறதா இருக்கலாம், ஆர் வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு அந்த மாதிரி இதெல்லாம் வேரியபிள் செலவாக இருக்கலாம். சில இது வந்து ஆசைகள், லைக் ஹோட்டலுக்கு போகிறது, மொபைல் ஃபோன் வாங்குறது, இந்த மாதிரி ஆசைகள் இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து லிஸ்ட் பண்ணிக்கிட்டு இதுதான் வந்து நம்ம இன்கம், எக்ஸ்பென்சஸ், நம்ம கேஷ் ஃப்ளோ வந்து ஒரு மாதத்துக்காவது அட்லீஸ்ட் நமக்கு என்னங்கிறத வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக. இதை வந்து நம்ம வந்து கேஷ் ஃப்ளோ சம்மந்தமான இது பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோல்ஸ், ஆக்சுவலாக நம்ம வந்து கோல்ஸ் வந்து என்னென்ன கோல்ஸ் நமக்கு வாழ்க்கைக்கு இலக்குகள் என்ன அப்படின்னு சொல்லி, ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்னால் என்ன? லைக் இமீடியட்டாக வந்து ஒரு ஃபோன் வாங்குறது, ஒரு வெஹிக்கிள் வாங்குறது இருக்கும். ஒரு மீடியம் டேர்ம் கோல்ஸ் இருக்கும், ஒரு down payment, house down payment அந்த மாதிரி இருக்கலாம். ஆர் நீண்ட கால கோல்ஸ் வந்து நம்ம வீடு வாங்குறது, பசங்களுக்கு மேல் படிப்பு படிக்கிறது, இதெல்லாம் நீண்ட கால கோல்ஸு. ஸோ இது வந்து இதெல்லாத்தையும் நம்ம வந்து முக்கியமாக என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம நிர்ணயிக்கணும். இதுதான் வந்து நமக்கு முதல் அடித்தளம் வந்து ஒரு ஒரு பிளான் கிரியேட் பண்ணுறதுக்கு.
ஐடி அஸ் அ ப்ரொஃபஷனாக நம்ம பார்க்கும்போது ஒரு 40, 45ல அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் நடந்துருது. எதர் அவங்களே அதுலேருந்து ரிலீவ் ஆகுறாங்க, இல்லை அதுக்கு அவங்க ஃபோர்ஸ் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு ஓன் ஹவுஸ் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னாலோ, இல்லை அவங்களோட கிட்ஸோட எஜுகேஷனை பிளான் பண்ணுறாங்க அப்படின்னாலோ, அவங்களுக்கு இருக்கிற அந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள ஒரு 15லேருந்து 20 வருஷத்துக்குள்ளேயே அவங்க எல்லாத்தையும் பிளான் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கா சார்?
கண்டிப்பாக. சி ஐடி இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நல்ல சம்பளம், நல்ல வருவாய் ஈட்டுற வேலையாக இருந்தாலும், அது வந்து நல்ல ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா அவங்க வந்து கிடுகிடுன்னு வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்களுடைய இன்கமும் வந்து க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே சமயத்தில் இந்த பர்டிகுலர் டொமைனில் டெக்னாலஜி சேஞ்ச் ஆகிறதுனாலையும், இல்லை வந்து நாட்டு சூழ்நிலைகள்னாலையும் வந்து வேலை வாய்ப்புகளும் வந்து கம்மியாகிறதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளுடைய வெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன முடியுமோ அந்த ஏற்பாடுகளை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும் ஆக்சுவலாக. அதுதான் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக 45 வயசில் ரிட்டையர் ஆகணுங்கிறதுக்கு வந்து அது வந்து நமக்கு கைகூடும் ஆக்சுவலாக. ஸோ பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு இதுக்கும் வந்து நீங்கள் ஒவ்வொரு பிளானுக்கு இப்போ நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் சொன்னீங்க. ஆக்சுவலாக சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன்னாக்க இந்திய காலத்தில் வந்து நமக்கு என்ன செலவாகுது? ஓகே, அது வந்து எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் வந்து நமக்கு இன்னும் அதிகமாகவே இருக்குது. நார்மல் இன்ஃப்ளேஷன் 6%னா இது 8 to 10% கூட போகுது. ஸோ இன்னும் 10 வருஷத்தில் அதனுடைய செலவு என்னவாக இருக்குங்கிறத வந்து நம்ம டிட்டர்மின் பண்ணணும். அதுக்கேற்றமான முதலீடுகள் என்ன, அது நீண்ட கால முதலீடுகள்னால் அதுக்கேற்ற இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பார்க்கணும். இப்போ ஈக்விட்டி அந்த மாதிரியான முதலீடுகளில் நம்ம வந்து பண்ணலாம். அதேமாரி வந்து நம்ம வீடு வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு நடுத்தர இலக்காக இருக்கும் நமக்கு. அட்லீஸ்ட் நம்ம வந்து டவுன் பேமெண்ட் ஒரு 30% நம்ம வந்து டவுன் பேமெண்ட் வந்து பண்ண முடிஞ்சதுன்னா அதுதான் வந்து நல்ல இதுவாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற வந்து ஒரு மிக்சடாக ஒரு வந்து ஒரு ஹைப்ரிட் ஒரு டெட் ஃபண்டு ஒரு எஃப்டி ப்ளஸ் கொஞ்சம் ஈக்விட்டிங் மாதிரி கலந்த மாதிரியான ஒரு 5-6 வருஷத்தில் ஒரு டவுன் பேமெண்ட் சேவ் பண்ணுற மாதிரியான ஒரு முதலீடுகளில் வந்து நம்ம முதலீடு பண்ணோம்னாக்க நமக்கு வந்து வீடு வாங்குகிற இதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ரிட்டையர்மெண்ட் ஏர்லியராக பண்ணணும் அப்படின்னாக்க, கோல் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் கோல் அப்படின்னாக்க நம்ம வந்து 45லேயே போயிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு 35-40 வருஷ காலத்துக்கான தேவைகளை வந்து நம்ம இது பண்ணணும். அதுக்காக அவங்க வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. 45 ஆனாலும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச வேலையோ இல்லை வந்து எதையாவது வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம வந்து சரி செஞ்சு வச்சுக்கணும் நம்ம. ஸோ அதுக்கேற்ற முதலீடுகள் வந்து நம்ம முன்னாடியே பண்ணுறோன்னாக்கா 20-30 வயசுலேயே வந்து அவங்க ஐடி துறையில் இருக்காங்கன்னா அக்ரெசிவாக வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டு அந்த மாதிரி இதில் வந்து அக்ரெசிவாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணாக்க நம்ம வந்து சீக்கிரமே வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்.
இப்போ ஃபினான்ஷியல் பிளான் பண்ணும்போது ஸ்டார்டிங்ல எமர்ஜென்சி ஃபண்டை தான் ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ண சொல்றாங்க. எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்பெசிஃபிக்கா இந்த ஐடில ஒர்க் பண்றவங்க இல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஐடில ஒர்க் பண்றவங்க இருந்தா இதுல அடிக்கடி அவங்க ஜாப் ஸ்விட்ச் பண்ணவும் செய்றாங்க. அடிக்கடி இந்த மாதிரி லே ஆஃப் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் கன்சர்னா வச்சு அவங்க எந்த அளவுக்கு எமர்ஜென்சி ஃபண்டை பில்ட் பண்ணணும், அதுக்கு என்னென்ன ப்ராக்டிக்கலான வழிகள்லாம் இருக்கு சார்?
ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் வந்து அதை பண்ணுறதே கிடையாது. இந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம இப்போ வந்து 2 பேர் வேலை செஞ்சாக்க ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 6 மாதம் தருவாயில் உள்ள செலவு, மாத செலவு என்னவோ அது வந்து 3 மாதம் இன்க்ளூடிங் இஎம்ஐ, நம்மளுடைய க்ரோசரிஸ், ரெண்ட்டு எல்லாத்தையும் வந்து சேர்த்து நம்ம 3 to 6 மாதம் என்ன செலவோ அதை வந்து நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கணும். அதுவும் பர்டிகுலர்லி ஐடி துறையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து வேலை இதெல்லாம் வந்து எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் ஒரு 9 to 12 months இருந்தால் கூட பெட்டர். நம்ம வந்து சேஃபாக வந்து நம்ம இருக்கலாம். அது நம்ம வந்து எங்கே முதலீடு பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து இப்போ வந்து அது லிக்விடாக இருக்கும். லைக் எமர்ஜென்சி ஃபண்டுங்கும் போது நம்ம எப்போ வேணாலும் எடுக்கிற மாதிரியாக நமக்கு வந்து இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தாலும் அதில் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப மிக குறைவு. அதனால நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஒரு மாதிரி லிக்விட் ஃபண்ட் அந்த மாதிரி இதில் வந்து நம்ம லிக்விடிட்டி இருக்கும், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அவர் வந்து ஃப்ளெக்ஸி அக்கௌண்ட் அப்படிம்பாங்க. நிறைய பேங்க்லலாம் வந்து savings cum fixed deposit account இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு 10,000மோ 20,000மோ லிமிட்டுக்கு மேலே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ஒரு எஃப்டியாக க்ரியேட் ஆகும். நம்ம ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது தானாகவே வந்து நம்ம எஃப்டிலேருந்து வந்துக்கும். தனியாக வந்து அதுக்காக பெனால்ட்டியோ நம்ம தனியாக எஃப்டியாக போட்டோம்னாக்க நம்ம ஒரு பர்சன்ட் பெனால்ட்டி அந்த மாதிரி கட்ட வேண்டியிருக்கும். இது எமர்ஜென்சிங்கிறதுனால உடனே எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருங்கிறதுனால நம்ம இந்த மாதிரியான எஃப்டி, அதாவது நம்ம குறுகிய கால இது இல்லைன்னா வந்து லிக்விட் ஃபண்டு, இந்த மாதிரி ஃப்ளெக்ஸி ஃபண்டு இதில் வந்து நம்ம வச்சுக்கிறது ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும், லிக்விடிட்டியாகவும் இருக்கும்.
பொதுவா ஐடில வேலை கிடைச்சி ஒருத்தவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க, ஃப்ரெஷரா போறாங்க அப்படின்னா அவங்க செய்யற முதல் விஷயம் இஎம்ஐ போட்டு அவங்களோட மொபைல் வந்து ஹை எண்ட் மொபைல் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல ஒரு காரோ பைக்கோ வாங்குறது, அதுக்கப்புறம் அவங்க வீடு வாங்குறது அப்படின்னு உடனே அந்த இஎம்ஐக்கு எக்ஸ்போஸ் ஆயிருவாங்க. ஸோ ஒரு IT Employees இல்லை ஐடியில் இருக்கிற கப்புள்ஸ் அவங்களோட ரிஸ்க் அப்பிடைட் என்ன அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? எந்த அளவுக்குள்ள அவங்களோட லோனை அவங்க கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா அது ஒரு டீசென்டான பேலன்ஸா இருக்கும் சார்?
ஸோ அதுதான் நான் முன்னமே சொன்ன மாதிரி என்ன ஆகும்னாக்க, ஸோ நிறைய சம்பளம் கிடைக்குது, ஆர் வந்து க்ரோத், அடுத்த ப்ரமோஷனோ இல்லை சம்பளம் வரும்போது என்ன பண்ணணும்னா அவங்க லைஃப் ஸ்டைலை வந்து கூட்டிகிட்டே போகிறாங்க நிறைய பேர். ஸோ அதுதான் வந்து அதை நம்ம வந்து அதனால தான் வந்து நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்மளுடைய கோல்ஸ் என்ன, நம்மளுடைய சர்ப்ளஸ் என்ன, இன்கம் எக்ஸ்பென்சஸ்க்கு தகுந்த மாதிரி அதை நம்ம வந்து ஆரம்பத்திலே கணிச்சாலே வந்து நம்ம நம்ம அகலக்கால் வைக்கிறோமோ அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ அதை வச்சே வந்து நம்ம நம்ம ஒரு பிளான் இல்லைன்னு வச்சுங்களேன், நமக்கு இதெல்லாம் கோல்ஸு, இந்த கோல்ஸ் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு இவ்வளோ வந்து நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து இந்த தேவையில்லாத செலவுகள், ஆசைகள் அதெல்லாத்தையும் வந்து நம்ம கம்மி பண்ணிவிட்டு ப்ரையாரிட்டியாக வந்து இது இருக்கே, இது இருக்கும்போது நம்ம ஒரு புது மொபைல் ஃபோன் வாங்கலாமா, நம்ம பசங்களுக்காக சேவ் பண்ணணுமே, ஹோம் லோன் இஎம்ஐ வந்து கட்ட வேண்டி இருக்குமே அப்படிங்கிறது வந்து நமக்கு புலப்படும். அதனால தான் வந்து நம்ம வந்து ஒரு பிளானை போட்டோம்னா ஆரம்பத்திலேயே வந்து இதுதான் பிளான், இதுதான் கோல் அப்படிங்கிறது வந்து நம்ம போட்டு வச்சோம்னாக்க நம்ம ஏதாவது வாங்கும்போது அது இம்மீடியட்டாக வந்து நம்ம அது வந்து நம்ம கண் முன்னாடி நிற்கும். ஆஹா, இதெல்லாம் இருக்கே, இதுக்கு இவ்வளோ தேவைப்படுமே, நம்ம இப்போ வந்து இதில் வந்து பண்ணுறது வந்து நிறைய பேர் வந்து ஒரு இப்போ வந்து நம்ம டாக்டர் கிட்ட போகிறோம், ஒரு வக்கீல் கிட்ட போகிறோம் ஏதாவது தேவைகள்னா. ஆனால் வந்து இந்த ஃபினான்ஷியல் ரிலேட்டடில் வந்து யாருமே அணுகிறது கிடையாது. ஒரு கன்சல்டன்ட்டோ ஒரு ஃபீ பேஸ்ட் அட்வைசரியோ யாருமே வந்து போய் அணுகிறது கிடையாது.
ஓகே.
அதனுடைய ஆலோசனை எடுத்துக்கிட்டாங்கனாக்க அவங்களால வந்து இதை சீராக வந்து செயல்படுத்த முடியும்.
இப்போ என்னோட சேலரி இருக்கு அப்படின்னா, ஏன்னா ஹோம் லோன்லாம் நிறைய பேருக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவா இருக்கும். அதை தவிர்க்க மாட்டாங்க. வேலை கிடைச்சிட்டு எனக்கு நல்ல சம்பளம் வருதுன்னு தெரிஞ்சா உடனே ஹோம் லோன் போகணும்னு விரும்புவாங்க. ஸோ நம்ம டிஃபால்ட்டாவே உங்க சம்பளத்துல இவ்வளோ இஎம்ஐ போகலாம், இவ்வளோ கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா சார்?
நம்ம வந்து இந்த ஊரில் தான் வந்து இருக்க போகிறோமா, நீண்ட காலம் இருக்க போகிறோமா அப்படிங்கிறது நம்ம வந்து முடிவு பண்ணணும். நம்ம தங்குறதுக்கான இருக்கிறதுக்கான வீடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து நம்ம வந்து முதலீடாக வந்து கணக்கீடு பண்ணக்கூடாது. அது வந்து நமக்கு முக்கியமான தேவைகள் தான். பட் அதான் வந்து நம்ம வந்து நீண்ட காலம் அந்த வீட்டில் வந்து வாழ்வோமா, இல்லை வந்து நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா, இல்லை வந்து நம்ம ஃபாரின் போயிடுவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நம்ம வந்து பெரிய லெவலில் வந்து முதல்ல முதலீடு பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ரெண்டல்லே இருந்துக்கணும். ஆர் சின்னதாக வந்து ஒரு வீடு வாங்கிக்கலாம் வேணாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஒரு 40 வயசு, 35, 40 வயசில் வந்து ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டியாக நம்ம இங்கே தான் இருப்போம், பசங்கள்லாம் இங்கே படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு முடிவு ஆகும்போது நீங்கள் ஒரு ஒரு பெரிய முதலீடு வந்து நீங்கள் தங்கறதுக்காக வந்து நீங்கள் வாழ்வதற்காக வந்து பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் கேட்டது வந்து எவ்வளோ வந்து இஎம்ஐக்கு வந்து நம்ம செலவு பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 மொத்தமாக எல்லா இஎம்ஐயும் சேர்த்து ஒரு 30-40% வந்து நமக்கு வந்து இஎம்ஐ இருக்கலாம். பாக்கி வந்து அட்லீஸ்ட் 50 to 60% வந்து நம்ம வந்து மற்ற இதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். 30%க்கு மேலே நம்ம வந்து இஎம்ஐ வச்சுக்கிறது எப்பொழுதுமே வந்து நம்ம கடினமாக இருக்கும்.
இஎம்ஐக்கு எவ்வளோ அலாட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. சேவிங்ஸ் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கான்ஸ்டன்டா உங்களோட வருமானத்துல இவ்வளோ சதவீதம் நீங்க சேவ் பண்ணணும் இல்லை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது கிரைட்டீரியாஸ் இருக்கா சார்?
கண்டிப்பாக அட்லீஸ்ட் வந்து எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் ஒரு 10% நம்ம எடுத்து வைக்க ட்ரை பண்ணணும். அப்போ இல்லைன்னா செலவு பண்ணிடுவோம். நம்ம என்ன பண்ணோம், சம்பாதிச்ச உடனே வர்ற இன்கம்மை ஒரு 10% வந்து நம்ம எடுத்து வச்சிடணும். உடனே வந்து வேற ஒரு அக்கௌண்ட்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ரிமைனிங்கை வந்து நம்ம செலவு பண்ணோன்னாக்க நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அது வந்து ஒரு ஆரம்ப காட்ட காலம் தான் 10% சொல்கிறது. பட் போக போக வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 20% அந்த லெவல்லையாவது கண்டிப்பாக வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வருவாய் இன்க்ரீஸ் ஆக ஆக நம்ம மேல் பொறுப்புகளுக்கு போக போக சம்பளம் நிறைய வர வர செலவினங்களை வந்து நம்ம வந்து அதை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அப்போ வர அதிகமான சேவையை வந்து அந்த சேமிப்பில் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அதை வந்து 30% 40% அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து சேவிங்ஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். அதுவும் நம்ம வந்து சீக்கிரமாக ரிட்டையர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 50லேருந்து 60% நம்ம வந்து சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்ம 45 வயசுலலாம் வந்து ரிட்டையர் ஆகலாம். ஸோ அதனால வந்து நீங்கள் 10%ஆவது நீங்கள் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். அப்போ தான் 10% வந்து கடைசி வரைக்கும் பத்தாது.
முதலீடுகளுக்கு மினிமம் 10%ல இருந்து 20% இந்த ரேஷியோக்குள்ள நீங்க அலாட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த 20% அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல நான் என்னென்ன அவென்யூஸ்க்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் இன்வெஸ்ட் பண்ணணும், எதெல்லாம் கண்டிப்பா இன்க்ளூட் பண்ணணும் சார்? இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை நம்ம எப்படி டைவர்சிஃபை பண்ணலாம்?
ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா, அகெயின் நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து மெயினாக வந்து என்ன பண்ணணும், இந்த கோல்ஸ் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரைட்டுங்களா? இந்த கோல்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கு முதல்ல நம்ம வந்து சேமிக்கிற இந்த 10-20% வந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்கு முதல்ல நம்ம வந்து அதுக்கு வந்து அலோகேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த இன்சூரன்ஸ் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ளஸ் டேர்ம் இன்சூரன்ஸ்க்கு வந்து நம்ம அலோகேட் பண்ணிக்கணும் முதல்ல. ஃபஸ்ட்டு இதை வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குறுகிய கால தேவைகள், நீண்ட கால தேவைகள், நம்ம வந்து கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து என்னென்ன கோல்ஸ் அப்படின்னு நம்ம அது கோல்ஸ் வந்து மாறிட்டே இருக்கலாம். எவ்ரி இயர் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும். அதாவது இந்த சமயத்தில் வந்து இதுதான் வந்து ஷார்ட் டேர்ம் கோல்ஸ், இதுதான் மீடியம் டேர்ம் கோல்ஸ், இதுதான் லாங் டேர்ம் கோல்ஸ். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளானை போடுறோம். ஆனால் வந்து இது கடைசி வரைக்கும் இதுதான் கிடையாது. எவ்ரி இயர் வந்து புதுசாக மாறலாம், அது பரவாயில்லை. ஸோ உடனே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இதை முடித்த பிறகு, இந்த மெயின் இந்த பேசிக் இதை வந்து முடித்த பிறகு குறுகிய கால கோல்ஸ் எதுவும் பெருசாக இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அக்ரெசிவாக வந்து ஒரு 80% நம்ம வந்து வயதும் வந்து ஒரு 30 வயசு, 20 to 30 வயசு இருக்குன்னா நம்ம அக்ரெசிவாக வந்து ஈக்விட்டியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து மிக்சடாக அகெயின் வந்து அதில் வந்து நம்ம large cap funds plus flexi cap funds அந்த மாதிரி வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். புதுசாக ஆரம்பிக்கும் போது வந்து அவங்க அதில் ஆரம்பிக்கலாம். அப்புறம் கம்ஃபர்டபுள் ஆன பிறகு அவங்க மிட் கேப்போ ஸ்மால் கேப்போ கொஞ்சம் அலோகேஷனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து நீண்ட கால தேவைகளுக்கு வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். குறுகிய கால தேவைகள் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்து கொஞ்சம் எஃப்டிஓ இல்லை டெட் ஃபண்டோ இல்லை கொஞ்சம் தங்கம், ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த மாதிரி இதில் வந்து நம்ம அலோகேட் பண்ணலாம்.
எக்ஸஸா இருக்கிற அமௌண்ட் தான் வந்து நீங்க கோல்டு, ரியல் எஸ்டேட், எஃப்டி மாதிரியான அவென்யூஸ்க்கு கொடுக்குறீங்க. யூஸ்வலாவே நமக்கு ட்ரெடிஷ்னலா கொஞ்சம் பணம் சேர்ந்தாலும் தங்கம் வாங்கி தான் பழக்கம். அப்படிதான் தமிழ்நாட்டுல ஃபேமிலிஸ் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல நம்ம தங்கத்துக்கு அலோகேஷன் குறைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கா சார்?
தங்கத்தில் முதலீடு பண்ண வேணான்னு சொல்லவே இல்லை. என்னன்னாக்க நம்ம வந்து அலோகேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, இப்போ அணிய போகிறோம் அப்படின்னா தங்கம் அதில் வந்து முதலீடு பண்ணுறதுல இதில் ஓகே, அவங்க அணிஞ்சிக்கிறாங்க, தேவைப்படுது, அதில் வந்து வாங்கிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ தங்கத்தை வந்து முதலீடாக வைக்கும்போது, இப்போ வந்து நம்ம வந்து கல்யாணத்துக்காக சேகரிக்கிறாங்க அந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்ம ஃபிசிக்கல் கோல்டு அந்த மாதிரி வாங்கும்போது அங்கே தான் வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம வந்து. ஸோ அங்கே வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் அசெட் அந்த மாதிரி வந்து ஒரு நிஃப்டி, சாரி, நம்ம வந்து கோல்டு பீஸு, இந்த மாதிரி வந்து ஒரு ETF based or sovereign gold bond, அந்த மாதிரியான விஷயமா வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணி ஆகணும். லைக் கொஞ்சம் தங்கம், கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டு, கொஞ்சம் வந்து டெட் ஃபண்டு, கொஞ்சம் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸ். அந்த ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், ஆர் வந்து மிட் கேப் ஃபண்டாக இருக்கலாம், ஆர் லார்ஜ் கேப் ஃபண்டாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கலவையாக டைவர்சிஃபைடாக வச்சுருந்தோம்னாக்க நம்ம வந்து ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும்போது, திடீர்னு வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு ஏறும்போது கோல்டு இறங்கலாம். ஆர் இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சீராக இருக்கும் நம்மளுடைய ரிட்டர்ன்.
நம்ம போர்ட்ஃபோலியோல கோல்டுக்கு எவ்வளோ அலோகேஷன் தரலாம் சார்?
நம்ம வந்து பர்டிகுலர்லி நம்ம வந்து தமிழ்நாட்டில், சவுத் இந்தியாவில் வந்து கோல்டுக்கு வந்து பயங்கர முக்கியத்துவம் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20% வரைக்கும் நம்ம வந்து கோல்டு வந்து நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ வச்சுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து அது சப்ளை டிமாண்டை வச்சு ஏற்ற இறக்கம் இருக்கிறது தான். ரைட்? லைக் இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வார் அந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து நம்ம தங்கம் விலை ஏறும். பட் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 7-8 வருஷம் வந்து அப்படியே நிலையாகவும் இருந்திருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து தங்கத்துலேயும் வந்து போட்டுறக்கூடாது. ரைட்? எல்லாருமே வந்து ஃபிசிக்கலாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து ஓகே நமக்கு பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் வந்து நம்ம வந்து அதை வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20% வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஃப்யூச்சர்லேயும் இதே மாதிரி இப்போ போன ஒரு வருஷம் 2 வருஷம் பயங்கரமான ஏற்றம், இதே மாதிரி தான் இன்னமும் இருக்குமானா நம்மளால சொல்ல முடியாது. ரைட்? இப்போ பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தெரியும், பிளாட்டினம் வந்து எந்த லெவலில் இருந்தது, தங்கத்தை விட பயங்கரமாக விலையில இருந்தது. ஸோ டைமண்ட் வந்து ஒரு காலத்தில் வந்து பயங்கரமான விஷயமா இருந்தது. இன்றைக்கி லேப் க்ரோன் டைமண்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ விலை வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இதை மாதிரி வந்து ஏதாவது மாற்று வரலாம். ஓகே. ஸோ ஆர் வந்து வேறு ஜெனரேஷன்ஸ், இன்னி கால ஜெனரேஷன்ஸில் வந்து பெரிய நகையை வந்து அணிகிறதெல்லாம் அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. மெலிசாக போட்டுக்கணும் ஆர் நிறைய டிஃப்ரெண்ட்டாக போடணுங்கிறது தான் அவங்களுடைய ஆசை. இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் வரலாம். ஸோ அதனால் வந்து நிறையா வந்து நம்ம தங்கத்தில் முதலீடு பண்ணுறதும் வந்து ஒரு நல்லதாக இருக்காது.
Thank you sir, thank you so much.
Okay, நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.